கண்ணுல உயிர் இல்ல, கண்ணுல உயிர் துலங்குது. இருக்கிற இடம் உள்ள துலங்கக்கூடிய இடத்தை பிடிச்சுக்கிட்டு உள்ள போய் பிடிச்சுக்கணும். அகவழிவ கட உள், இந்த கடத்துக்கு உள்ள போனதான் நம்ம ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதான் கடவுள்னே பேர் வச்சிருக்காங்க. கட உள், கட உள், உள் கடந்து போனாதான் கடவுளை பார்க்க முடியும். அப்ப உள் கடந்து போனோம்னா அப்ப இங்க இருந்து போகணும். அப்ப இங்க ஒரு வழி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுலா, போலாம்லவா? போங்க பாப்போம். இறைவன் கோயில்ல எல்லாம் பார்த்திருக்கீங்களா? இறைவனை நமக்கு கோயில எவ்வளவு கோயில் கட்டி வச்சிருக்காங்க ஞானிகள் மகான்கள்லாம். எந்த கோயில்ல இறைவன் செயல்படுறாரு? ஏதாவது ஒரு சாமி செயல்படுதா? இறைவன் தான் செயல்படுறான். யாருக்கு? ஞானிகளுடைய வாழ்க்கையில. அவங்க தான்ங்கிற ஒரு நிலையை விட்டுட்டாங்க, அவங்களுடைய வினையெல்லாம் அற்று போகுது, சும்மா இருந்துறாங்க, சர்வமும் சிவமயம்னு இருந்துறாங்க. அப்போ இறைவன் செயல்படுறான். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. புண்ணியம் செய்த ஆத்மாக்களுக்கு தான் இந்த ஞானம் காதிலேயே விழும். வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். இந்த ரெண்டு சூரிய சந்திர ஜோதியை பிடிச்சுக்கிட்டு தான் உள்ள போனாதான் ஆத்ம ஜோதி தரிசனம். இது இங்க ஒளி இங்க வர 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 இந்த ஒவ்வொரு தலையா விலகி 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 கடைசியில போய் ஆத்ம ஜோதி தரிசனம் அடையும். இதை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் வள்ளலாருங்க சத்திய ஞான சபையார் ஏற்படுத்தினாரு, ஜோதி தரிசனம் காண்பிக்கிறார். விளக்கு உள்ள இருக்கு, நம்ம வெளியில இருந்து பாக்குறோம், விளக்கு நமக்கு தெரியுதா? அதுலதான் வள்ளலார் சூட்சுமத்தை வச்சிருக்கார். உன் தலையில உன்னுடைய ஆத்ம ஜோதி இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத விளக்குறதுக்கு தான் இந்த கண்ணாடி கூண்டு விளக்கு. உள்ள இருக்குது ஜோதி. கண்ணுல மட்டும் எப்படி இந்த ஒளி தெரிஞ்சதுன்னா இங்கேயும் கண்ணாடி மாதிரி இருக்குது. கண் தான் கண்ணாடி, கண்ணுலதான் முகத்தை காட்டுறது மாதிரி இறைவனையும் காட்டி இருக்கிறான் ஒளியாக. திறங்க, கண் திறக்கணும், உள்ள போகணும். அப்பதான் அந்த விளக்கு ஆத்ம ஜோதியை நீங்க பெருக்க முடியும். அப்ப நம்ம பிராக்டிக்கலா என்ன செய்யணும்னா நினைந்து நினைந்து நினைந்துன்னு சொல்லல, திரும்ப திரும்ப அதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிறார். அப்ப அதே திரும்ப திரும்ப நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு அர்த்தம். திரும்ப திரும்ப நினைக்கணும்னு அர்த்தம். நினைக்க முடியுமா? இப்ப நம்ம எதை நினைக்கணும்? இறைவன் துலங்கக்கூடிய கண்ணு நினைக்கணும். அங்கதானே துலங்குறார் ஒளியாட்டு. அதுதான் வள்ளலார் சொன்னார், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அதுலயே நிக்கணும், நிலைக்கணும். அப்ப அந்த உணர்வை கொடுக்கிறது தான் தீட்சை. அப்படியே இருந்தா என்ன நடக்கும்? நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ச்சி உண்டாயிரும். நெகிழ்ச்சி உண்டாகும் போது கண்ணீர் கொட்டும் அருவியாட்டும். இதுதான் தவம். இப்படி எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ இருக்கணும். இருக்க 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 அந்த நினைவு ஒடுங்க ஒடுங்க உணர்வு பெருக பெருக ஒளி பெருகும். ஒளி பெருகுனா என்ன ஆகும்? கண்ணுல நினைவு நிறுத்துறோம், கண்ணுல ஒளி பெருகுனா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இங்க தானே வரும், இங்க தானே வழி இருக்கு. அந்த ஒளி உணர்வு மூலமாட்டு இங்க வர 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 இங்க வந்து சேரணும். இங்க இருந்தும் வரணும், இங்க இருந்தும் வரணும். சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு சக்தியும் ஒண்ணு சேர்ந்தால் இங்க வந்தாதான் பவர். இங்க வர்றது வரைக்கும் நம்முடைய தவம் தொடரணும். இங்க இருந்து இங்க நம்ம டிராவல் பண்றோம்லவா, இந்த திரைகள் இருக்குல்லவா, அவரவர் செய்த வினைக்கு தகுந்தபடி இருக்கும். குருவுடைய வேலை என்னது?
அந்த உணர்வு உங்களுக்கு கொடுக்கிறது, உணர்வை கொடுத்து அதுலேயே உங்களை நிலைக்க செய்யறது தான் குருவுடைய பணி. அதான் தீட்சை. எல்லா ஞானிகளும் மகான்களும் சொன்ன ஒரே உண்மை, இறைவன் ஒளி வடிவானவர். ஒளி வடிவான அந்த இறைவனை பிடிக்கணும்னா ஒளியை தானே பிடிக்கணும். ஒளி வடிவான இறைவனை பிடிக்கணும்னா நீங்களும் ஒளியாக மாறணும், உங்ககிட்ட உள்ள ஒளியை பெருக்கணும். அப்போ ஒளி வடிவான இறைவனை பார்க்கலாம், உணரலாம். இறைவனை கல்லாட்டு வச்சிருக்காங்களே, இறைவன் எப்படி இருக்காரு அப்படியே நீங்களும் மாறிட்டா போறோம், நீங்களும் கல்லா மாறுங்க. ஏன் இறைவனை எல்லா கோயில்லையும் கல்லுல செதுக்கி வச்சிருக்கான்? நீயும் கல்லாக இருந்தால், கல்லாக மாறினால் கல்லான கடவுளை காணலாம். இறைவன் எப்படி இருக்காரு அப்படியே நீங்க மாறணும். அப்ப தானே உங்கள்கிட்ட இறைத்தன்மை வெளிப்படும். ஒளியா இருக்கிறாரு, அதனால ஒளியாட்டு உயிரை கொடுத்திருக்காரு. அந்த இறைவனை கல்லாட்டு வச்சிருக்காங்க. கல்லாட்டு வச்சிருக்கக்கூடிய இறைவனை நீங்க பார்க்கணும், அடையணும்னா நீங்களும் கல்லாட்டு மாறுங்க. சின்ன பிள்ளைகள்லாம் குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, வேலை செய்யிட்டு இருக்கு, என்ன இல்லாம அக்கிரம் பண்ணிட்டு இருக்கு. வீட்டுல அம்மா திட்டுவாங்களா, கொஞ்ச நேரம் சிவனேன்னு சும்மா இரியாம்டா திட்டுறாங்களா இல்லையா? என்ன சொல்றாங்க? அந்த சிவனை நீங்க அடையணும்னா சும்மா இருக்கணும், வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். எப்படி சும்மா இருக்கணும்? கண்ணில் மணியில் ஒளியை நினைந்து உணர்ந்து சும்மா இருந்தா போதும். ஆடாதீர், அசையாதீர், வேறொன்றை நாடாதீர். ஆடாம அசையாம கல்லு மாதிரி நீங்க இருங்க, கல்லான கடவுளை பார்க்கலாம், உணரலாம். இதுதான் வே. இதுக்கு தான் கல்லாட்டு கடவுளை கோயில்ல படைச்சான். சும்மா இருப்பதுவே சுகம், ஞானம். அவ்வளவு சித்தர்களும் சும்மா இரி சும்மா இரின்னு சொல்லியிருக்காங்களா? மந்திரம் ஜபிக்க வேண்டாம், வாசியை பிடிக்க வேண்டாம், யோகம் வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். சும்மா இரி, நினைவை மட்டும் அங்க வை, பேசாம இரி. கல்லு மாதிரி நீங்க என்னைக்கு இருக்கிறீங்களோ அன்னைக்கு கல்லான கடவுள் காட்சி.